திருகோணமலை காளி கோவிலில் கொடியேறி இருக்குது. ஸோ கொடியேறினத்திலிருந்து இந்த பதினோரு நாட்கள் பத்து நாட்கள் அங்க பிரதட்சணம் பண்ணி இன்றைக்கு வந்து தீர்த்த உற்சவம் நடந்தது. ஸோ காலையில் நாலு மணிக்கு கோயிலுக்கு போயிருந்தேன்னா கோயிலுக்கு போய் கோயில் சாமி தூக்கி தீர்த்தக்கரை வரைக்கும் போய் தீர்த்தக்கரையில் இருந்து வரும் வழியில் கோயில் பிரதான குருக்களுடைய மகன் வந்து என்னை அரைஞ்சி போட்டார். அதுவும் ஒன்றில்லை, அஞ்சு அரை அரைஞ்சிருக்கார். என்னன்னு சொன்னால், வர வழியில் வந்து அவர் வந்து தேருக்கு முன்னுக்கு வந்து கொண்டிருந்தவர், தேருக்கா சாமிக்கு முன்னுக்கு வந்து கொண்டிருந்தவர். வர வழியில் கால் தடுக்கி எனக்கு மேலே விழ வரும்போது நான் அவர் முதுகில் கை வச்சினேன். அவர் திரும்பி பார்த்து சொன்னவர் வந்து முதுகில் கை வைக்க வேணாம்னு சொல்லி நான் அதை பெருசாக எடுக்க இல்லை. பிறகு சாமியை கோயிலுக்குள்ளே கொண்டு வந்து பிறகு சாமியெல்லாம் சுற்றி நான் கோயிலுக்கு உள்ளே போகும்போது விறுவிறுண்டு வந்த மாதிரிக்கே வந்து நீ எப்படி என்னட்ட வந்து எந்த தோளை வந்து தொடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு அரை அரண்டு அரைஞ்சி அஞ்சு அரை அரைஞ்சவர் அரைஞ்சி வெளியால் தள்ளி தள்ளி கொண்டு போய் போலீஸில் கொடுக்க சொன்னவர். என்னன்னு கேட்டால் அவருக்கு நான் அடிக்க வந்தேயாம்னு சொல்லி. ஆனால் நான் வந்து அவருக்கு கையே தூக்க இல்லை, நான் தலை குனிஞ்சி தான் நின்று நான். கோவிலில் அவ்வளோ கேமராஸ் இருந்தது, கேமராவில் பார்த்தா தெரியும். நான் அவருக்கு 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 அவர் எதிர்த்தோ இல்லை அவருக்கு அவர் அவர் கையை உயர்த்தியோ நான் ஒன்றுமே பண்ணலை. நான் வந்து அவர் எனக்கு அரைஞ்சி போட்டார். அரைஞ்சி போலீஸ்லேயும் பிடிச்சி கொடுத்துட்டார். அதனால போலீஸில் கேட்டு அவங்க வந்து முறைப்பாடு எழுதுறதா என்னன்னு சொல்லி அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் வந்து காளி கோவில் என்றதால காளி கோயிலுக்குன்ற ஒரு இது இருக்குத்தானே, அம்மனுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு தானே, சக்தி இருந்தால் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி சரியான மன வருத்தம். பட் பரவாயில்லை, அதுவும் ஓகே தான்.